கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரிடத்தில் திரும்பும்போது பிரியமான வாழ்க்கை. அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஓசியா பதினான்கு நான்கு. ரேனியஸ் ஐயர் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம். சார்லஸ், நீ செய்வது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ செய்திருக்கிற தீர்மானம் என் உள்ளத்தை வேதனைக்குள்ளாக்குகிறது. விதவையான உன் தாயின் உள்ளத்தை அது எத்தனை துயரத்துக்குள்ளாக்கும், யோசித்து பார்த்தாயா? சிறு வயதிலே உன் தாய் விதவை ஆனால் உன் தகப்பன் பட்டாளத்தில் படைவீரனாக இருந்து மரித்த பின்பு உன் அண்ணனையும் தம்பியும் தங்கையும் எவ்வளவு பாடுபட்டு அவள் வளர்த்திருப்பாள். அவர் ஒரு செல்வந்தன் அல்ல. எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் அன்னை உங்களை காப்பாற்றியிருக்க முடியும். இருபத்தோரு வயது வாலிபனான நீ வேலையில் அமர்ந்து உனது குடும்பத்தை காக்க வேண்டிய கடமை உனக்கு உண்டு என்பதை கொஞ்சமும் எண்ணாமல் அந்நிய தேசத்திற்கு மிஷினரியாக போக தீர்மானித்து கொண்டாயே, என்ன நியாயம் என்று ரேனியஸை பார்த்து அவளது பெரிய அன்னை மனவேதனையோடு கோபத்தோடு கூறினார்களாம். இந்த வார்த்தையை கேட்ட கணம் ரேனியஸ் அவர்கள் தன் அறைக்கு சென்று கட்டிலில் முகங்குப்புற விழுந்து அழுதார்களாம். விவரிக்க முடியாத மனக்குழப்பத்திற்கு உள்ளானார்கள். நான் என் தாயை நேசிக்கவில்லையா? அவர்களிடத்தில் அன்பு செலுத்தவில்லையா? அம்மா, உங்களை நான் மனதார நேசிக்கிறேன். உங்கள் அன்பு எனக்கு தெரியும். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது என் கடமைதான். ஆனாலும் நான் என்ன செய்யட்டும்? கர்த்தர் என்னை அழைக்கிறாரே, நான் அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்க முடியாதே. நான் என்ன செய்வேன்? நான் வாலிபனாய் இருக்கிறேனே என்று புலம்பி கலங்கினாராம். கட்டிலண்டையில் முழங்காலில் நின்று ஊக்கமாக ஜெபித்தாராம். அவரது கண்ணீர் கன்னங்களில் வழிந்தோடியது. அருமை தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை ஒருபுறமும், அருமை இரட்சகரின் அழைப்பை நினைத்தும் கலங்கி கொண்டிருந்தார். அன்னையின் அன்பு முகம் ஒருபுறம், ஆண்டவரின் அழைப்பு மறுபுறம். என்ன செய்வதென்று அறியாமல் கர்த்தரின் வழி நடத்துதலுக்காக ஊக்கமாக ஜெபித்தாராம். வெகுநேர வேண்டுதலுக்கு பிறகு, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்ற வசனம் அவருக்கு தெளிவாக தொனித்ததாம். அந்த நேரமே மனதில் உள்ள கலக்கங்கள் முடிவுற்றது. விவரிக்க முடியாத அமைதியும் உறுதியும் அவரது உள்ளத்தை நிரப்பியது. கர்த்தருக்கு பிரியமான வழியை அவர் தேர்ந்தெடுத்தார். கர்த்தரின் பக்கமாக திரும்ப வேண்டும் என்று தீர்மானம் செய்தாராம். அவ்வாறாக அவர் முன்வைத்த காலை பின்வைக்காமல் இந்திய தேசத்திற்கு சிஎம்எஸ் மிஷினரியாக வந்து திருநெல்வேலி பகுதியில் தனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி முடித்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் கணம் ரேனியஸ் அவர்களை நேசித்தார். அன்னாரின் பணியை ஆசீர்வதித்தார். இன்று நெல்லை திருமண்டலம் முழுவதிலும் முன்னூற்றுக்கும் அதிகமான சபைகள் அவர் மூலமாய் கட்டும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். அதிக பள்ளிக்கூடங்கள் அவரால் ஆரம்பிக்கப்பட்டன என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று தாவீதை குறித்து கர்த்தர் சாட்சி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனது விசுவாச வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் அதன் மூலமாய் அவனை பிரியமானவன் என்று சாட்சி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிற தேவன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல்தான் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆகவே நாம் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த, மன நிறைவு நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் திரும்பி அந்த கர்த்தருக்கு பிரியமான அந்த வாழ்வை நாம் தேர்ந்தெடுத்து கொள்வோம். அந்த பாக்கிய வாழ்க்கைக்கு நாம் நம்மை ஆண்டோருடைய கரங்களில் அர்ப்பணிப்போம். அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ தீர்மானம் செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மிடத்தில் திரும்பும்போது உமக்கு பிரியமான, நீ மிகவும் பிரியமானவன் என்று தானியேலை பார்த்து சொன்னது போல எங்களை பார்த்தும் கூறத்தக்கதாய் எங்களது வாழ்வு ஆண்டவரே உம் உம் பக்கம் திரும்ப எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து இதிலிருந்து காலத்தில் நாங்கள் உம்மண்டை திரும்ப எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.